அத்தியாயம் 450 சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கேடயம் பாகம் 1. லாங் ஹாவோசென் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையை உற்று பார்த்து அதிர்ச்சியில் கேட்டான், நீங்கள் என்னை பார்க்க முடியவில்லையா? அந்த நத்தை தன்னை அமைதி மற்றும் ஒழுங்கின் தூதர் என்று அழைத்ததன் பொருளை அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை ஒரு புன்னகையைப் போல ஒரு பாவனையை காட்டியது. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று உன்னால் யூகிக்க முடியுமா? லாங் ஹாவோசென் குழப்பத்தில் தலையை ஆட்டினான். நத்தை தொடர்ந்து, எங்கள் முன்னோர்களின் குறைபாடு அவர்களின் தியாக உணர்வு. சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தைகளின் இனத்தைச் சேர்ந்தவர்கள் இருப்பதே ஒரு குற்றம். எங்கள் இருப்பும் எங்கள் உடலும் ஒரு கவர்ச்சி, ஒளியின் வாரிசு கூட அதை எதிர்க்க முடியாது. ஆனால் ஒளியின் கடவுளின் பிரதிநிதிகளாக ஒளியின் வாரிசுக்கு முழுமையாக உதவ வேண்டிய கடமை எங்களுக்கு இல்லை. அதனால் நான் முன்பே ஒரு முடிவு எடுத்தேன். இப்போது நீ என் கண்களுக்கு முன் வந்துவிட்டாய். என் நீண்ட வாழ்க்கை இறுதியாக முடிவுக்கு வரவிருக்கிறது. இனி என்ன நடக்கும் என்று என்னால் பார்க்க முடியவில்லை. ஆனால் வானின் விருப்பத்தை மட்டுமே நம்புகிறேன். என் இந்த தியாகம் வீணாகாமல் இருக்க வேண்டும் என்று மட்டும் நம்புகிறேன். மூத்தவரே, நீங்கள் என்று லாங் ஹாவோசென் அதிர்ச்சியில் காலை தரையில் தட்டினான். என்னை தடுக்க முயற்சிக்காதே. யாராலும் என்னை கட்டுப்படுத்த முடியாது, கடவுளாலும் கூட. இளைஞனே, உன் பெயர் எனக்கு தெரியாவிட்டாலும் உன் முந்தைய இரக்கமான செயல் என்னை தொட்டது. ஒளியின் வாரிசாக உன் தூய்மையின் சாரத்தை இன்னும் வைத்திருக்கிறாய். என் மரணத்தால் உனக்கு வேதனை தேவையில்லை. நான் இந்த உலகில் அதிக காலம் வாழ்ந்துவிட்டேன். என் உயிர்ச்சக்தி ஏறக்குறைய முடிந்துவிட்டது. இப்போது என் கடைசி மூச்சில் இருக்கிறேன். உன்னை சந்திக்கும் அளவுக்கு நீண்ட காலம் வாழ்ந்தது எனக்கு ஒரு சரியான முடிவு. இந்த உலகில் இறங்கும் கடைசி சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையாக நான் இருக்க வேண்டும் என்று நம்புகிறேன். என் பெயர் லாங் ஹாவோசென் என்று அவன் இரு கைகளையும் இறுக்கமாக பிடித்தபடி சொன்னான். அருகில் இருந்த சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையின் உயிர்ச்சக்தி மிக வேகமாகச் சுழன்று கொண்டிருப்பதை அவனால் தெளிவாக உணர முடிந்தது. ஒரு அணையைப் போல அதன் சக்தி பாய்ச்சல் தீவிரமாகி அதன் உடல் நீண்ட காலமாக ஒரு நீர்க்கோளமாக மாறியிருந்தது. ஆனால் அடுத்த நொடியில் அந்த நீர்க்கோளத்தின் வெளிப்புறம் மீள முடியாத வகையில் உடைந்தது. சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையிலிருந்து பளபளக்கும் தங்க நிற ஒளிப்புள்ளிகள் காற்றில் மிதந்து பிரகாசமான தங்க நிறத்தால் நிரம்பி மென்மையாக அதிர்ந்தன. ஒவ்வொரு மென்மையான அசைவும் காற்றை அதிர வைத்தது. பரவிய மென்மையான ஒளியின் சாரம் அங்கிருந்த அனைவரின் இதயங்களையும் தூய்மைப்படுத்தியது. இரட்டை மேற்கோள்குறி முற்றுப்புள்ளி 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 இரட்டை மேற்கோள்குறி. சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை மென்மையான குரலில், லாங் ஹாவோசென், நான் முன்பு சொன்ன வார்த்தைகளை மனதில் வை.
நான் பேசிய பொறுமை மற்றவர்களுக்கு மட்டுமல்ல, உனக்கும் தேவை. நீ ஒளியின் வாரிசாக இருக்கலாம், ஆனால் அது உன்னை முழுமையானவனாக்காது. எல்லோரும் தவறு செய்யலாம், ஆனால் அந்த தவறுகள் உன் இதயத்தை பாதிக்க வேண்டாம். உன்னை நீயே பொறுத்துக்கொள். நான் போக வேண்டும், என் உடல் உன்னை காக்கும் உறுதியான கேடயமாக இருக்கும். இன்றைய என் பயணம் உன் ஒழுக்கம் மற்றும் மனசாட்சி குறித்த கருத்துக்களை மாற்ற உதவும் என்று நம்புகிறேன். எதிர்காலத்தில் எதைச் சந்தித்தாலும் உன் எல்லைகளை மீறாதே. ஒரு நாள் நீ தூங்கும் பேரழிவு எலக்ஸை சந்தித்தால் அவனது செயல்களுக்கு பின்னால் உள்ள நோக்கங்களை என் சார்பாக கேள். அவன் இதயத்தில் அந்த நிழல் இருக்கும்போது இவ்வளவு காலம் கடந்த பிறகும் அவன் ஆன்மா அமைதி பெறவில்லை. சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையின் குரல் பலவீனமாகி இறுதியில் மறைந்தது. அதன் உடல் வெளிப்படையாக மாறத் தொடங்கியது. தங்க நிற பளிங்குகளைப் போல ஒளி காற்றில் மிதந்து மெதுவாக அதன் ஓட்டில் விழுந்தது. மென்மையான தங்க ஒளி வட்டங்களை வரைந்து ஆச்சரியமூட்டும் ஒளி அலைகளை வெளியிட்டது. லாங் ஹாவோசெனின் முகத்தில் கண்ணீர் வழிந்தது. அவன் முகபாவனை விவரிக்க முடியாத வகையில் மாறியது. வலது கையை மார்பில் வைத்து அவன் இதயத்திலிருந்து ஒலிக்கும் முழக்கங்களுடன் மறைந்து கொண்டிருக்கும் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தைக்கு முன் ஒரு மரியாதைக்குரிய காவல் நைட் வணக்கம் செய்தான். அவன் மட்டுமல்ல, மற்றவர்களும் அவரவர் தொழில்களுக்கு ஏற்ப மரியாதை வணக்கம் செய்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வயதான அந்த தெய்வீக மிருகத்தின் பயணத்தை கண்களால் பின்தொடர்ந்தனர். தங்க ஒளிப்புள்ளிகளுடன் அதன் பெரிய ஓடு திடீரென சுழலத் தொடங்கியது. ஒவ்வொரு சுழற்சியிலும் அதன் நிறம் கருமையாகி அளவு சுருங்கியது. நிர்வாண கண்ணால் பார்க்க முடியாத வேகத்தில் சிறிது நேரத்தில் அது ஒரு மஞ்சள் ஒளிக்கோளமாகச் சுருங்கி காற்றில் மிதந்து நேராக லாங் ஹாவோசெனை நோக்கி வந்தது. லாங் ஹாவோசென் அறியாமல் உயர்த்திய அவன் இடது கையில் அந்த ஆரஞ்சு ஒளிக்கோளம் ஒரு கண்ணின் அளவு இருந்து நேராக அவன் இடது கையில் விழுந்தது. ஒளிரும் புனித கவசம் அதற்கு எந்த தடையாகவும் தோன்றவில்லை. லாங் ஹாவோசெனின் இடது கையில் ஒரு வெப்ப உணர்வு தோன்றியது. பின்னர் அந்த வெப்பம் அவன் முழு உடலிலும் ஆன்மாவிலும் பரவியது. இந்த வெப்ப உணர்வால் நிரம்பி லாங் ஹாவோசெனின் இதயம் மிகவும் வெளிப்படையாக உணரப்பட்டது. எலெக்ஸின் தோற்றம் பற்றி அறிந்த பிறகு அவன் இதயத்தில் இருந்த மனவருத்தம் உட்பட அனைத்து கட்டுப்பாடுகளும் மறைந்தன. ஒரு புதிதாக பிறந்த குழந்தையின் தூய இதயத்தைப் போல எந்த அசுத்தமும் இல்லாமல். அவன் ஆன்மீக சக்தி அதிகரிக்கவில்லை, ஆனால் அந்த ஈரமான உணர்வுடன் முதல் தொடர்பு ஏற்பட்டபோது சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையிடமிருந்து பெற்ற பரிசு எவ்வளவு முக்கியமானது என்பதை லாங் ஹாவோசென் புரிந்து கொண்டான். அது அவனுக்கு நினைவுகளையும் எச்சரிக்கைகளையும் பகிர்ந்து உதவியது மட்டுமல்ல, மிக முக்கியமாக அவன் ஆன்மாவை தூய்மைப்படுத்த அதன் கடைசி உயிர்ச்சக்தியை பயன்படுத்தியது. மற்றவர்களுக்கு நேரடி தாக்கம் இல்லை, ஆனால் அவர்கள் கண்களில் லாங் ஹாவோசெனின் மாற்றங்கள் மிகத் தெளிவாக தெரிந்தன.
மஞ்சள் ஒளி அவனுடன் இணைந்தபோது லாங் ஹாவோசெனின் முழு உடலும் வெளிப்படையாக தோன்றியது. அவன் முகபாவனை ஆன்மீக சக்தி மற்றும் ஒளியில் ஒரு தூய்மையான, புனிதமான தொடுதல் பெற்றிருந்தான். குறிப்பாக லாங் ஹாவோசெனின் கண்களின் பாவனை அவர்கள் முதல் முறையாக சந்தித்தபோது இருந்ததைப் போல திரும்பியிருந்தது. அவன் இடது கையை பார்த்து ஒரு கணம் அமைதியாக இருந்தான். திடீரென இரண்டு படிகள் முன்னே சென்று மெதுவாக முழங்காலில் அமர்ந்து சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை மறைந்த திசையில் வணங்கினான். சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை அவனுக்கு பொறுமையை மட்டும் கற்பிக்கவில்லை, தியாகத்தையும் கற்பித்தது. சூரியன் மற்றும் நிலவின் பாதுகாப்பு உரிமையாளரின் இதயத்திலிருந்து வலிமை பெறுகிறது. ஒளியால் வழிநடத்தப்பட்டு, கடவுள்களால் ஆசிர்வதிக்கப்பட்டு, புதிய விடியலை கொண்டுவர தெய்வீக நத்தை கேடயமாக செயல்படும். மீண்டும் எழுந்து லாங் ஹாவோசென் மெதுவாக இடது கையை உயர்த்தினான். திடீரென ஒரு ஆரஞ்சு ஒளி அதில் பிரகாசித்தது. உடனடியாக ஒரு மீட்டர் விட்டமுள்ள முற்றிலும் தூய்மையான, தெளிவான கேடயம் அவன் இடது கையில் தோன்றியது. அதன் வடிவம் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையின் ஓட்டை போலவே இருந்தது. அதன் வடிவத்தை உருவாக்கும் ஒளி வளையம் படிப்படியாக ஒருங்கிணைந்து வலிமையையும் மென்மையையும் பெற்று எல்லையற்ற மற்றும் உயர்ந்த சக்தியை உள்ளடக்கியது. இது சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கேடயம் என்று பெயரிடப்பட்டது. அந்த தங்க கேடயம் ஆரஞ்சு பிரகாசத்துடன் மின்னியது. இது ஒரு விஷயத்தை மட்டுமே குறிக்கும். இது ஒரு காவிய அடுக்கு உபகரணம். எந்த ஆயுதமும் காவிய அடுக்கை அடையும்போது மட்டுமே ஆரஞ்சு நிறத்தின் சிறப்பு ஒளியை பெறும். இது காவிய அடுக்கின் அடையாளம். தெய்வீக கருவியாக உயரும்போது அந்த ஒளி மறையும். நைட் கோவிலில் கூட 12 தூய தங்க அடித்தள கவசங்கள் மட்டுமே அந்த அளவை எட்டியிருந்தன. அவற்றை அணிந்த 12 புனித நைட்கள் தெய்வீக நைட்களுக்கு அடுத்தபடியாக உயர்ந்த பதவியில் இருந்தனர். புனித நைட் ஹான் கியான் முன்பு இந்த 12 புனித நைட்களில் ஒருவராக இருந்தார். ஆனால் வயதான பிறகு முன்னணியிலிருந்து ஓய்வு பெற்று காவிய அடுக்கு தூய தங்க அடித்தள கவசத்தை ஒப்படைத்து ஒரு சாதாரண தூய தங்க அடித்தள கவசத்தை பெற்றார். லாங் ஹாவோசென் இப்போது பெற்ற சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கேடயம் காவிய உபகரணமாகவும் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையின் புராண பாதுகாப்பை பெற்றதாகவும் இருந்தது. இது ஒரு காவல் நைட் ஆகிய லாங் ஹாவோசெனுக்கு எவ்வளவு பெரிய உதவியாக இருக்கும் என்பதை ஒருவர் எளிதாக கற்பனை செய்யலாம். இது ஒரு அதிர்ஷ்ட சந்திப்பின் அறுவடையை தாண்டி பைத்தியக்காரத்தனமான அதிர்ஷ்டத்துக்கு அருகில் இருந்தது. ஆனால் இந்த நேரத்தில் லாங் ஹாவோசெனின் மனதில் கனமான கடமையும் ஆழமான உணர்ச்சிகளும் மட்டுமே இருந்தன. நாம் போகிறோம் என்று சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை மறைந்த இடத்தை மீண்டும் ஒரு தீவிரமான பார்வையுடன் பார்த்து லாங் ஹாவோசென் தன் தோழர்களை வெளியேறும் பாதையை நோக்கி வழிநடத்தினான்.
இந்த முறை இருள் சதுப்பு நிலங்களில் இருந்து அவர்கள் பெற்ற வெகுமதிகள், அவர்கள் கற்பனை செய்ததை விட மிகவும் மதிப்பு வாய்ந்தவை. மாய புராணத்தில் அவர்கள் முதலில் பெற்றவற்றுக்கு ஒப்பானவை. இந்த முறை பெற்றவை நேரடியாக இல்லை என்றாலும், ஒரு வகையில் அவை மிகவும் முக்கியமானவையாக கூட இருக்கலாம். காட்டுப் பாம்புகள், புலி மீன்கள், பேய் பாம்புகள், பேய் பாம்பு பேய் கடவுள், காட்டுப் பாம்பு அரசன், வீழ்ந்த பேய் கடவுள் தூண் மற்றும் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கேடயம் ஆகியவற்றை அவர்கள் பெற்றனர். இவை அனைத்தையும் மதிப்புமிக்கவையாக மாற்றி, சில ஆண்டுகள் உள்வாங்கினால், அவர்களை ஒரு பேரரசு அடுக்கு பேய்வேட்டை படையாக உயர்த்த போதுமானவை. ஆனால், இந்த நாள் வரை 30 வயதுக்கு குறைவான ஒரு பேய்வேட்டை படை தோன்றவில்லை. சந்தேகமின்றி, லாங் ஹாவோசெனும் கையேறும் உருவாக்கிய கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்ட இரட்டை மையம் மிக முக்கிய பங்கு வகித்தது. ஆனால் அதே அளவு முக்கியமாக, அதிர்ஷ்டம் அவர்கள் பக்கம் இருந்தது. குகையிலிருந்து வெளியே வந்த பிறகு, எல்லோரும் லாங் ஹாவோசெனை பார்த்தனர். அவன் வழிநடத்துவதற்காக காத்திருந்தனர். முன்பு எடுத்த பாதையை மீண்டும் எடுத்தால், சந்தேகமின்றி மீண்டும் பெரிய சிரமங்களை எதிர்கொள்வார்கள். எனவே விஷ சதுப்பு நிலங்களை விட்டு பறந்து செல்வது தான் சிறந்த வழி. இது அவர்களின் வேகத்தை மட்டுமல்லாமல், நேரத்தையும் மிச்சப்படுத்தும். ஏனெனில் அவர்களின் மிக முக்கிய முன்னுரிமை இருள் சதுப்பு நிலங்களை விரைவாக விட்டு வெளியேறுவது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக, ஹாவ்யூவின் பெரும் சக்தி செலவு காரணமாக, அது எல்லோரையும் சுமந்து பறக்க முடியாது. எனவே லாங் ஹாவோசென் ஒரு கணம் தயங்கினான். தலைவா, பறந்து போயிடலாமா? கொஞ்சம் விஷம்தானே, ஒரு பாதையை உருவாக்கினா போதுமே என்று சிமா சியான் முன்மொழிந்தான். லாங் ஹாவோசென் லின் சின்னை பார்த்து, உன் ஆன்மீக சக்தி போதுமா என்று கேட்டான். லின் சின் தலையசைத்து, எந்த பிரச்சினையும் இல்லை என்று சைகை செய்தான். லாங் ஹாவோசென், சரி, அப்போ நான் பாதையை திறப்பதற்கு பொறுப்பேற்கிறேன். எல்லோரும் உங்கள் போர் அமைப்பை பராமரிக்கவும். நாம் நேராக பறந்து விஷ மூடுபனியை விட்டு வெளியேறியவுடன் உயரத்துக்கு செல்வோம். பின்னர் நேராக முன்னோக்கி செல்வோம். ஹான் you, Sima, Yuan Yuan, 12வது, 10வது, நீங்கள் 5 பேரும் அமைப்பில் வெளிவட்டமாக இருக்கவும். நான் மிக முன்னால் பறப்பேன். எங்கேர், கையேர், 9வது, 11வது, லின் சின் ஆகியோர் மையத்தில் இருக்கவும். அமைப்பின் மையத்தில் உள்ள மந்திரவாதிகள் சில மந்திரங்களை தயாராக வைத்திருக்கவும். எங்கேர், மெட்டாலை பேய் டிராகனின் ஆதிக்கத்தை வெளியிட தயாராக வை. வழியில் ஏதேனும் தடை ஏற்பட்டால், எந்த எதிரியாக இருந்தாலும், எல்லோரும் முழு வலிமையுடன் தாக்கி, அதிலிருந்து தப்பித்து, வேகமாக வெளியேறவும். புரிந்ததா?